ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு குரு பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இணைவு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. இது என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் என்ன மாதிரி இருக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு இது இருக்க போகுது, இந்த கோச்சாரம் இருக்க போகுது. அப்போ என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகர ராசி மற்றும் மகர லக்னம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் மற்றும் ராசிக்கு 3ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு பகவானுடைய இணைவு உங்களோட ராசிக்கு 5ஆம் பாவகத்துல அமைஞ்சிருக்கு. முதல்ல மகரம் அப்படிங்கிற போது காலபுருஷனுக்கு 10வது வீடு. எண்ணம், செயல், சிந்தனை அனைத்துமே வேலையை நோக்கி தான் இருக்கும். வாழ்க்கையில நான் ஜீரோவா பிறந்தா நான் ஜீரோவா வந்து பார்த்தீங்கன்னா வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு தனித்துவம், அதிகப்படியான கனவு, கற்பனைகள் இதெல்லாமே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். பெண்கள் இந்த ராசியில பிறக்கும்போது கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க. வீட்டு வேலையை தொடர்ந்து திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பாங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சுத்தமா வச்சுக்குவாங்க. ஒரு துணி வந்து பாத்தீங்கன்னா துவைக்கிறதுல இருந்தாங்கன்னா 2-3 துணி சேர்ந்தா அவங்க தூங்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா தூங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எப்பொழுதுமே வீடும் சரி, அதே போல துவைக்கக்கூடிய துணி. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மகரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய முலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. அப்ப இந்த ராசியில பிறக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வேலையில கண்ணும் கருத்துமாக கவனமாக இருப்பாங்க. அதே போல ESP power அப்படின்னு பிற்காலத்துல நடக்கக்கூடியது அனைத்துமே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 70% தெரிய வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிய வந்துரும். நல்லா இவங்க கிட்ட பேசி பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைச்சேன் நான் இப்படிதான் வாழ போறேன், அதே மாதிரி இப்ப நடந்துருச்சு, இதே மாதிரி நமக்கு நடந்த மாதிரி ஒரு கனவு இருந்துட்டே இருந்தது அப்படிங்கிற மாதிரி பிற்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புலப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக புலப்படும். மகரத்தை பொறுத்தவரையும் அதிகப்படியா ஒரே இடத்துல வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாமே வீட்டுல சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லவே மாட்டாங்க. மகர ராசியில பிறக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தான் படுற கஷ்டத்தை தன்னுடைய வீட்டுல சொல்லவே மாட்டாங்க. அது வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே, குடும்பத்துல வந்து பண பிரச்சனைகள் இருந்தாலும், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றவங்க மனசு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதே போல சின்ன விஷயத்தை தாங்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா தாங்கவே மாட்டாங்க. இப்ப ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான், இதுக்கு முன்னாடி சனி பகவான் ராசியிலே இருந்தாரு. நிறைய விஷயங்கள் இவங்களை கைமீறி நடந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன நினைச்சாங்களோ அது எல்லாமே ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதற்காக தான் நான் இப்படி பண்ணினேன், ஒரு சின்ன விஷயங்களை ஒரு தப்பு பண்ணினேன், யோசிச்சு மாத்தி பண்ண வேண்டிய விஷயத்த மாத்தி பண்ணிட்டேன், அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நான் வந்து இழக்கக்கூடாதெல்லாம் வாழ்க்கையில இந்த ஏழரை சனி காலத்துல இழந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இழந்திருப்பீங்க. எவ்வளவுதான் தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே இப்ப காத்தோட போயிருச்சு. மகரத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்துலயும் இப்ப சனி பகவான் என்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது என்னோட குடும்பம் என்னோட வருமானம் நீங்க அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இருந்தாலுமே உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காணாம போயிருக்கு. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 4ல யாரு வேணும்னு ஓடி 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 பார்த்துக்கிட்டீங்களோ அவங்க எல்லாருமே உங்களை வந்து பாத்தீங்கன்னா கைவிடக்கூடிய காலமாக இந்த குரு பகவானுடைய கோச்சாரம் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். முழுக்க முழுக்க அம்மா அப்பா சார்ந்த ஆதரவு எல்லாமே கடினமா பிரச்சனையா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடினமாக பிரச்சனை இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன வயதுல இருந்தே நான் உங்களை பொருளாதாரத்துல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். நல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறது கொடுக்குற. உதாரணத்துக்கு நான் வாடகை வீட்டுல இருந்தாலுமே அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு வீடு போக்கியமா இருக்கட்டும் அல்லது வீடு வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், அவங்க எந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலமாக அவங்க இளைய சகோதரனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, சகோதரிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, பொருளாதாரத்துல நான் உதவி செய்யறத பெருசா யாருக்கிட்டையும் வெளியே சொல்லாம அவங்க என்னைக்கோ பண்ணக்கூடிய உதவிகளை வந்து பாத்தீங்கன்னா வெளியே பெருமையா சொல்றது, 4 பேர் அதை உங்ககிட்ட கேட்கறது, நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி தவறு உங்களுக்கு மீறி போயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து மகரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையா பாதிப்படைஞ்சிருக்கு. எல்லாம் நிறைய பேரை வாழ்க்கையில உயர்த்தி விட்ட மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நின்ன இடத்துல அதே ஏணியா தான் இருக்கிறாங்களே தவிர இவங்களை வந்து அடுத்தது என்ன அப்படின்னு இவங்களுக்கு இன்னைக்கு யாராவது அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. முழுக்க முழுக்க மனசு கடினமான பாதிப்பை அடைஞ்சிருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு நம்ம சொல்லிட்டே போகலாம். இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே கடந்து வந்த பாதைகள். இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல குரு பகவான் சூரிய பகவானுடைய இணைவு அஷ்டமஸ்தானத்துல இருந்து 5ஆம் இடத்தோட சம்பந்தப்படுது. அப்ப முதல்ல நான் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வருடமாக கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இல்லை, இதற்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், கேட்கவே மாட்டேங்குது, குழந்தை பேருக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ஏறக்குறைய 2-3 வருடங்கள் ஆயிடுச்சு. இதனால எந்த ஒரு விசேஷத்துக்கும் நாங்க போகாம இருக்கோம். எங்க போனாலுமே குழந்தை என்னாச்சு, குழந்தை என்னாச்சு, கன்சீவா இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்குது. இந்த நேரம் நாங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணுனா அது சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா குழந்தை யோகம் இந்த கோச்சாரத்துல ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலங்கள் இருக்கும். அதே போல உங்களுக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால ரொம்ப வருஷமா காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட மட்டுமே நான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சொல்றதுக்கு சொன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, அதனால வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர் சம்மதத்தோட எனக்கு கல்யாணம் நடக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு முதல் தரம் காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு.
உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் இல்லாத இந்த நேரத்துல வந்து என்ன முயற்சிகள் பண்ணாலும், காதல் சம்பந்தப்பட்ட என்ன முயற்சிகள் பண்ணாலும், இந்த நேரத்துல குரு சூரியன்கிற சிவராஜ யோகம் இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அப்பா இல்லை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. பெருந்தன்மையாக அப்பா நடந்து கொள்ளக்கூடிய காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்துல நான் ஆல்ரெடி வந்து வசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு பூர்வீகத்துல இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அந்த சொத்தை விற்பனை பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வேற ஊர்ல வந்து வீடு வாங்கலான் இருக்கோம், அந்த சார்ந்த முயற்சிகள் நாங்கள் மேற்கொண்டா நிச்சயமா சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடத்தை விற்பனை பண்ணுவதற்கு ஒரு நல்ல நேரமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல புதிய நபர்களால வாழ்க்கையில என்னுடைய வருமானம் உயருமா, அந்த நபர்கள் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், ஏற்கனவே நிறைய லாஸ் சொல்லவே தேவையில்லை. 10ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பொறுத்தவரையும் நல்லா பலமா இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. 3ஆம் இடத்தோட சேர்ந்து உச்சமா இருக்கும்போது சரி, 4ல இருக்கும்போது சரி, நீங்க 5ல 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்துக்கு 6-8 இருக்கும்போது இந்த கோச்சார காலங்கள் வந்து தொழில வந்து கடுமையான தொந்தரவுகளை கொடுக்கும். யாருக்கிட்ட கடன் வாங்குறீங்களோ அந்த கடன் எல்லாமே அவங்க கிட்டே கட்ட முடியாம அந்த தொழிலை அவங்க கிட்டேயே ஒப்படைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன், பண்ணிட்டு இருந்தேன், கூட சின்ன ஒரு அசிஸ்டண்டா வச்சுக்கிட்டேன், அவங்க தொழிலை கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல என்னை விட உயர்வான நிலைக்கு வந்து இன்னைக்கு அவங்க கிட்ட நான் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம அந்த தொழிலை அவங்க கிட்டே ஒப்படைச்சிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் நான் தனிச்சு தொழில் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நல்லாக இருக்கும் பட்சத்துல நிச்சயம் அந்த இழந்த தொழிலை மீட்டு கொள்ளக்கூடிய ஒரு காலங்களாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நிறைய தடை ஏற்படுது, தாமதம் ஏற்படுது. கல்யாணத்துக்கு வரன்கள் பார்த்துட்டே இருக்கிறோம், எந்த வரன்கள் பார்த்தாலும் அமையவே மாட்டேங்குது. ஏறக்குறைய 30 வயசு, 31 வயசு, 32 வயசு இருக்குது. இந்த வீதிக்கு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கல்யாணமாகாம இருக்கு, இந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே குழந்தை பிறந்துருச்சு, இருந்தாலுமே என்னுடைய பொண்ணை வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு எனக்கு இன்னும் மன சங்கட்டமா இருக்கு. முதல் மாதிரி எதிர்பார்ப்பு கூட எங்களுக்கு அவ்வளோக்கா இல்லை, நல்லா ஓரளவுக்கு படிச்சு ஒரு வேலையில இருந்தா போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தான் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சு காம்ப்ரமைஸ் ஆகி ஒரு வரன்கள் தொலாவிட்டு இருக்கிறோம். இந்த நேரம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு சூரியன்கிற சிவராஜ யோகம் ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைச்சு அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல வரன்கள் வருவதற்கு இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்திலே சனி பகவான் சின்ன பிரச்சனைகள் எல்லாமே கடுமையான வாக்குவாதங்கள் ஆயிருக்கும். அந்த வாக்குவாதத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட இழப்புகள், நிறைய அவமானத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு சுமூகமா இருக்கக்கூடிய நேரமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை முதல் காப்பாற்ற முடியுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா வாக்குறுதியை காப்பாற்றவே முடியல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய நபர்கள் வந்து ஆப்போசிட் நபர்கள் அவ்வளோ எங்களை பேசிட்டு போயிட்டாங்க.
இனி வரக்கூடிய நாட்கள் நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாலும், ஒரு பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னாலுமே, இல்லை இதை பண்ணித்தரேன்னு சொன்னாலுமே எங்களால் பண்ண முடிய மாட்டேங்குது. இனி வரக்கூடிய நாட்கள் அது இது நடக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா மன நிம்மதியோடு நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமோ தவிர கொடுக்காமல் போகாது. குருவுடன் சேர்ந்த எந்த கிரகமும் சுபத்தன்மை அடைவதால நிச்சயமா குரு பகவான் சூரிய பகவானை வந்து பார்த்தீங்கன்னா சாந்தப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை பெயர்க்கும் பட்சத்துல நல்ல ஒரு யோகமான நேரத்துல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கீங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.